5 ஆண்டுகளுக்குப் பிறகு அம்மா தனது தென்னிந்திய யாத்திரையை திருவனந்தபுரத்திலிருந்து தொடங்கினார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கைமணம் பிரம்மஸ்தானம் திருக்கோவிலில் கூடி 33-வது ஆண்டு விழாவை வெகு விமரிசையாக கொண்டாடினர். அதன் பிறகு அம்மா நாகர்கோவில், மதுரை, சென்னை, கரூர், கோவை என தமிழகத்தின் பல்வேறு நகரங்களுக்கு விஜயம் செய்தார். இவற்றுள் நாகர்கோவில் மற்றும் கரூர் பொது நிகழ்ச்சிகளாகும். அம்மாவின் வழிகாட்டுதலின்படி தியானம், பஜனை மற்றும் அமிர்தாஸ்ரீ சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு இலவச சேலைகள் விநியோகம் செய்யப்பட்டன. திருக்கோவிலில் சனி மற்றும் ராகு பூஜைகள் ஆசிரமத்தின் சுவாமிகள் மற்றும் பிரம்மச்சாரிகளின் வழிகாட்டுதலின்படி சிறப்பாக நடத்தப்பட்டன. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இந்த வழிபாடுகளில் பங்கேற்றனர். மாலை நேர பொது நிகழ்ச்சிகளில் அம்மாவின் சத்சங்கம், தியான அமர்வுகள், பஜனை மற்றும் தரிசன நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. அம்மா தன்னை தரிசிக்க வந்த ஒவ்வொருவரையும் அன்புடன் அரவணைத்து ஆசீர்வதித்தார்.